நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மிக்சட் கலெக்ஷனை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோவை அடுத்தடுத்து வாட்ச் பண்ணுங்கள். இனிமேல் வர்ற வீடியோக்களெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதாவது காம்போ ஆஃபர் மாதிரி மொத்தமாக பொருள் வச்சு நம்ம அந்த மாதிரி காம்போ ஆஃபரை பண்ண போகிறோம். வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை வாட்ச் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள். அதில் வந்து நிறைய காம்போ ஆஃபர் வந்து இனிமேல் நம்ம அடுத்தடுத்து கொடுக்குறோம். ஒரு நாலு வீடியோ பக்கம் நம்ம காம்போ ஆஃபர் தான் கொடுக்குறோம். அதுவும் குறிப்பிட்ட ஒரு பத்து பேர்த்துக்கு பதினஞ்சு பேர்த்துக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். எந்த காம்போ ஆஃபர் வேணுங்கிறத கொஞ்சம் சீக்கிரம் வேணுங்கிறவங்க நம்ம சேனலை பார்த்துட்டு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து வாங்க நம்ம அப்படியே நம்ம வளையல் பார்த்துடலாம். அப்போ நீங்கள் பார்த்துக்கிற இந்த அந்த வளையல் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் வளையல். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற வளையல் எல்லாமே பார்த்தீங்கனாலே ஐம்பொன் வளையல் தான். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டுலேருந்தே நம்மக்கிட்ட சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த வளையல் பார்த்தீங்க, அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து மில்லர் வளையல். இந்த வளையல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கையில் போட்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டோட எஃபெக்ட் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கோல்டோட தன்மையிலேயே கோல்டு வளையல் போட்டிருந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் இந்த வளையல், மில்லர் வளையலில், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து மோதிர கலெக்ஷன் அதையும் பார்த்துடலாம். ஐம்பொன்னில் வந்து மோதிரம் வந்து இப்போ வந்திருக்குது, அதையும் வந்து நம்ம ஒரு பார்வை பார்த்துடலாம். அப்புறம் அந்த வளையல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான், வெறும் இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். ரெண்டுக்கு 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 ரெண்டுலேருந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் மோதிரம். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் மோதிரமும் யூஸ் பண்ணலாம், ஜென்ட்ஸ் மோதிரமாகவும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா லேடிஸ் வந்து இப்போ வந்து பெரிய கல் வச்சு மோதிரம் அந்த மாதிரி கேட்குறதுனால நம்ம நம்ம இந்த மாதிரி டைப் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கிறோம். நல்லா இருக்குது இது இந்த மோதிரமும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலருமே வந்து அவைலபிள் இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூவா வரும். இதிலே பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் மோதிரம், இதுதான் ஜென்ட்ஸ் மோதிரம் பாருங்கள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கல் அந்த மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதுலேயும் எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. என்ன கலர் அவங்கவுங்க ராசி என்ன ராசியோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, சரிங்களா நண்பர்களே? சிவப்பு, பச்சை, ப்ளூ எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அதில் ஒரு சில கலர் மட்டும்தான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கிறேன், சரிங்களா? லேடிஸ் மோதிரமும் இருக்குது, ஜென்ட்ஸ் மோதிரமும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன், சரிங்களா நண்பர்களே? அதுவும் நூறுரூவா தான், இதுவும் நூறுரூவா தான், இது வேணால் எடுத்துக்கலாம். அப்புறம் மூணு கல் பாருங்கள் நண்பர்களே. மூணு கல்லில் பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் நம்ம வந்து மூணு வருஷத்து மூணு நாலு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அன்னைக்கும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்தோம், இன்றைக்கும் இதை வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குது, வேறு வேறு டிசைனில் வந்து வந்திருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா. அடுத்து பாருங்கள் ஒரு கல் மோதிரம். இந்த ஒரு கல் மோதிரம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வரும். ஒரு மோதிரம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது அவ்வளோவுமே லேடிஸ் மோதிரம், சரிங்களா? ஏன்னா லேடிஸ் மோதிரத்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன கல் வச்சும் கேட்குறாங்க. அதனால் சின்ன கல் வச்சு இந்த முத்து பவளம் இது கூட நம்ம வந்து வச்சு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா, ஃபார்ட்டி ருபீஸ். அப்புறம் அடுத்து பாருங்கள் டிவி மோதிரம். இது வந்து கொஞ்ச நாளாக நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். எல்லாருமே இதை கேட்டுக்கிட்டே இருந்ததுனால நம்ம மறுபடியும் நம்ம இந்த மோதிரம் டிவி மோதிரம் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன் வந்து வேறு வேறு டிசைன் வரும். நீங்கள் சைஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த சைஸில் இருக்கிற டிசைன் கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா டிசைனும் சைஸும் ஒரே மாதிரி கிடைக்காது. ஏன்னா நம்ம ஏற்கனவே டிசைன் சைஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. உங்களுக்கு இதில் ஏதாவது மோதிரம் வேணும் அப்படின்னா உங்கள் விரல் சைஸ் சொன்னீங்கன்னா, இது வந்து ஜென்ஸ் மோதிரம், அதே சொல்லிடுறோம் நம்ம. இது வந்து லேடிஸ் மோதிரம் கிடையாது, இது வந்து ஜென்ஸ் மோதிரம், ஐம்பொன் மோதிரம். ஐம்பது ரூபா தான் ஒரு மோதிரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். சைஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எடுத்து தருவோம், சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஓம் ஓம்னு போட்ட இந்த மோதிரம். இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். ஐம்பொன் மோதிரம் தான் இன்றைக்கி காமிச்சிருக்க மோதிரம், ஐம்பொன் மோதிரம். வளையல் ஐம்பொன் வளையல். ஐம்பொன் கலெக்ஷன் பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கேரண்டி ஐட்டத்துக்கு போயிடலாம், சரிங்களா? இந்த ஓம் மோதிரத்தோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்போதே இதை காமிச்சிருந்தேன் உங்களுக்கு ஜென்ஸ் மோதிரம்னு சொல்லி. ஹண்ட்ரட் ருபீஸு வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொடிக்கல் மோதிரம். இந்த பொடிக்கல் மோதிரம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ வந்து விரும்பி வாங்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து நிறையா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இது வந்து தனித்தனியாக பார்க்கும்போது தெரியாது உங்களுக்கு. விரல்லையும் மாட்டி காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு தனித்தனியாகவும் காமிக்கிறேன். இதில் என்ன ஒன்று ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற கல் வந்து கீழே உழுகவே உழுகாது. அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து அந்த ஃபல் ஃபிட்டிங்கோடு வந்து அந்த கல் வந்து ஃபிட்டிங்காக இருக்கும். அதனால தான் இதில் இருக்கிற கல் வந்து கீழே உழுகாது. பொடிக்கல் மோதிரம். இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது ரூபா. இதுலேயே ஏதாவது மோதிரம் வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை டிக் பண்ணி என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்க நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அதையே வந்து எடுத்து ஒரு மோதிரம்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். அப்புறம் டிசைன் வெட்டிங். இந்த டிசைன் வெட்டிங் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல இதில் வந்து நம்ம நேம் எழுதி கொடுக்குற மாதிரி வெட்டிங் அந்த இது இருந்துச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம டிசைன் வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது ஏற்கனவே நம்ம கொண்டு வந்திருந்தது தான். இப்போ கொஞ்சம் ஸ்டாக் தீர்ந்ததுனால இப்போ மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எண்பது ரூபாய்க்கு நம்ம இந்த மோதிரம் கொடுக்குறோம். அப்புறம் இந்த மோதிர கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இதில் ஏதாவது மோதிரம் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுவீங்க. ஒரு மோதிரம்னாலும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சைஸ் இருந்துச்சுன்னா எடுத்து கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா?
அப்புறம் கேரண்டி ஐட்டம் அதுக்கு நம்ம வந்துடலாம், சரிங்களா? அப்புறம் கேரண்டி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பால் வச்ச முகப்பு இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் மெருகு போட்டு வந்திருக்கு, பாலிஷ் பண்ணி வந்திருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு கோல்டு பாலிஷ் பண்ணி இப்போ தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதுலேயே பார்த்தீங்கன்னா டிஸ்கோ செயின் எல்லாமே வந்து இப்போ தான் கொண்டு வந்திருக்கறனால நம்ம இனிமேல் இதை வந்து பிரிக்கணும். அதனால் அதை அப்புறம் நம்ம இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி வச்சுருக்கிற இந்த முகப் செயின் ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா. அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு பீஸோட ப்ரைஸு. ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நல்லா தேரில் அந்த மகாலட்சுமி உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? அப்புறம் பால் மோப்பு இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் ஐம்பொன்னில் பார்த்தீங்கன்னா காப்பு அது இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த டாலர் இதை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். டாலர் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் டாலர். இதை வந்து எல்லோரும் ஐம்பொன் டாலர் செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா விசாரிச்சிங்கன்னா டாலர் வந்து ஐம்பொன், செயின் வந்து கேரண்டி செயின் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஐம்பொன் டாலர் செயின் கேட்டால் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து கெட்டி ஐட்டம். இந்த கெட்டி ஐட்டம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட உழைப்பு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதனால தான் இதை வந்து ஐம்பொன் சொல்லி எல்லாருமே சேல்ஸ் பண்ணிடுறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா வரும். முப்பது இன்ச்சு செயின் செயினில் வந்து நம்ம மேலே மாட்டியிருக்கிறோம். முப்பது இன்ச்சு செயினில் வந்து இந்த மகாலட்சுமி டாலர் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த டாலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளங்கை அளவுக்கு இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மிக்கு மேலே கிரீடம் அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இது வந்து உள்ளங்கை அளவுக்கு இருக்கும். இதோட ப்ரைஸ் ஆயிரத்தி நானூறுரூவா, சரிங்களா? சரி நண்பர்களே, ஐம்பொன்னில் வந்து காப்பு அது வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த மயிலும் இந்த வேலும் வச்ச காப்பு இப்போ நல்லா மூவிங்கில் போய்கிட்டு இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் சைஸ் சொன்னீங்கன்னா கூட அந்த மயில் காப்பு வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பாருங்கள், ரெண்டு பக்கமுமே பால் வச்சுருக்க மாதிரி காப்பு. அப்புறம் இந்த மாதிரி சிவன் நந்தி வச்சுருக்கிற இந்த காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் இப்போ நல்லா புதுசாக இப்போ வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி காப்பு வகைகள் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சிங்க காப்பு எல்லா காப்புமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. காப்புக்குன்னுமே நம்ம தனியாக ஒரு வீடியோவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு என்ன காப்பு வேணுமோ அந்த சேனலில் அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு காப்புனாலும் என்ன சைஸ் சொல்கிறீங்களோ அந்த சைஸ்க்கு செஞ்சு கூட நம்ம கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் நம்ம வீடியோ வந்து நம்ம சேனலை வந்து அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. இனிமேல் வர்ற அடுத்தடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆஃபர் வந்து நிறைய கொடுக்க கொடுக்குற மாதிரி இருக்கிறோம். அதனால் அந்த ஆஃபரும் பார்த்திங்கனாலும் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அந்த மாதிரி நம்ம கஸ்டமருக்கு பாத் கஸ்டமருக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.